நானு பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏற்றி விட்டுருவேன் ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல முனிசாமின்னு ஒருத்தர் உங்களுக்கா காத்துக்கிட்டு இருப்பாரு அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பானை சுத்தி காட்டுவாரு என்ன ஓ ஏரோப்ளான்ல சமலோரமா டிக்கெட் போட சொல்லி ஏச்சி துப்புன அட அங்க இருந்து துப்புன கீழ இருக்க சடங்க தாலியில உலந்து போடு ஐயோ ஓ தலமரையே துப்புனங்க உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகோ நார பவுன் எக்ஸ்போ மச்சான் தாத்தா மூர்க்கே ஊர் காயே கட்டு போறல எடுத்து போலாம் அவன் சப்பால போய் தான் போகுதுன்னா நீ இங்கேயே நேர வைக்கிறேங்கிற வையாமி குன்சாமி குன்சாமி முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி இது என்ன தெரியாதா முன்சாமி யாருமே வந்தியாண்டி யாரும் யாரு தெரியலங்கறாங்கல முன்சாமி சார் முன்சாமி தெரியங்களா வா அக்கன் முன்சாமி பாத்தீங்களா நீங்க அக்காவா முன்சாமி தெரியாதங்களா முன்சாமி தெரியாதா இவரை எங்க தேடுறது இப்போவேங்கோ வரதே அச்சி நிறுத்தி

ஆம்பளை பேசுறல்ல அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு உன்ன தேடி எங்கெல்லாம் அலையிறது நான் எவ்வளவு காலையிலையா பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய தப்பான இங்கிதான் இருக்கும் போல் இருக்கு நடக்க முடியாம என் பொன்னாடி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில் சாமி கொட்டையை நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே இது மயில் சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்ட் போட்டு இருப்பாங்க உனக்கு படிப்பாசை இருக்கா விதி ஏதோ வந்து படிச்சவன் நினைச்சேன்

ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசகு பெசுகா வெட்டியிருக்கேன் மயில்சாமி நம்ம ஜப்பான சுத்தி பாக்கலாமே நீ கொஞ்சம் தள்ளியே வா மாடி போலாம் நம்ம சொல்றியா மழை இல்லையா பவுண்டே அப்படின்னா நம்ம வாங்கி அப்படியே உள்ள ஆஹ் வந்து குடிச்சிட்டு வந்துடுறா யோ

ஐ ஐ போலாடம் போடலாம் பா டாங்கி

வேக வச்சு உரித்து உப்பு தடவி கொடுத்துருக்கானுங்க அவன் சாப்பிடுற வேகத்தை பார்த்தா ஏழெச்ச பாம்பு உள்ள தள்ளி போல தெரியுது ஐயம் மாச்சா சத்தம் போடாத நீ அவன்கிட்ட போய் நீ சாப்பிட்றது ஆட்டு இல்ல பாம்பு குடம் சொன்ன அவன் இங்கேயே வாந்தி எடுத்துருவான் வாந்தி எடுத்தா ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமில்ல என்ன பண்ணுவாங்க ஒரு வாரம் ஜெயில தள்ளிடுவானு ஐயோ முழுசாமி ஆ பாம்பு கருதில்ல எசமேறாதே நியாயமா என் உடம்பு கேரக்கூடாது ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது அவன் என்ன செவப்பா இருக்குது முனுசாமி இந்த ஊர்ல குழந்தைங்க கொழு கொழுன்னு செவப்பா இருக்குதுல்ல எனக்கு தான் குடுத்து வைக்கல ஏன் பெருமை சொல்ற கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆயிடுது இன்னே குழந்தை இல்ல நானும் வேண்டாத தெய்வம் இல்ல எங்கிட்ட ஒரு வாரம் சொல்லுங்க நான் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டேன் வந்ததுன்னு சோப்பு வேணும் சீப்பு வேணும் கேட்டே தவிர ஒரு நாளா அது குழந்தை வேணும் என்கிட்ட கேட்கவே இல்லையே கேட்டா மட்டும் குடுத்துப்படுவியா கேட்டா மட்டும் குடுத்துருவியா கேக்குற ஏண்டா எங்களை ஊரு சுத்தி காட்ட சொன்னாங்களா என் பொண்டாட்டிக்கு புள்ள வர குடுத்து சொன்னாங்களா சந்தேகப்படாதயா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன ஊருக்கு தனியா நீ மட்டும் போறியா

ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்து இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்கிற சப்பான் மரம் என்ன விளையாடுறியா அதானே சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்த ஆள் நமக்கு ஒண்ணு காட்ட மாட்டேன்றா மச்சா ஏன்டா காட்ட மாட்டேங்கிற என்னைய சொன்ன உனக்கு வந்தனிக்கே சொன்னல அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும் கவுனு மாட்டணும் சொன்னேன் இந்த மாதிரி காட்டு மரம் அடுத்த மாதிரி காடு மரம் செடிதான் காட்ட முடியும் நீ மாத்திரம் சூட்டு கோட்டு போடு பங்களா எல்லாம் காட்டுற யார பாத்து காட்டு மராடின்னு சொன்ன நான் இதே துணியோட தான் ஏரோபிளான்ல வந்தேன் ஏன் உரிஞ்சுற ஒன்ன மாதிரி தான் எல்லாரும் உரிஞ்சினாங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமான வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பயிற்சிக்காரன் சுத்தி கூட பத்து பாஞ்சு பேர் கூட்டமா அனுப்பானுங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பாரு கண்ட்ரி பட்டிக்காடு பட்டி யாரோட பட்டிக்காடு இல்ல பட்டிக்காடு இல்லன்னா பட்டணம் இருக்கா தெரியுமா இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பால்ல எடுத்துருவேன் பாடி எம் பல்ல எடுத்துருவியா ஜப்பான்ல மூஞ்சியே பேக்கிறதுக்கு ஏற்பாடு